ராம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை. நாம் அனைவரும் சாயப்பாவின் குமாரர்கள், குமாரிகள். அப்படி இருக்கும் பொழுது நாமும் ஒரு வகையான தேவதூதர்களே. நம்முடைய வேலை என்னவென்றால் இந்த உலகத்தில் இருக்கிறவர்களுடைய பிரார்த்தனைகளை சாயப்பாவிடம் கொண்டு சேர்ப்பது. இந்த பணியை சிறப்பாக சாயப்பா நமக்கு தந்ததற்காக முதலில் நம் சாயப்பாவிற்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அது மட்டுமல்லாமல் பிரார்த்தனை என்பது உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் மட்டும் இருக்கக்கூடாது. உங்களை சுற்றி யார் இருந்தாலும் அவர்கள் கஷ்டம் அனுபவித்தார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்காக நாம் பிரார்த்தனை வைக்கலாம். அந்த ஒரு நபர் உங்களிடம் அவர்களுடைய கஷ்டத்தை கூறினால்தான் பிரார்த்தனை வைக்க வேண்டும் என்பது இல்லை. நிச்சயமாக அவர்கள் கஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று தெரிந்தாலே நீங்கள் அவர்களுக்காக பிரார்த்தனை வைக்கலாம். அதனால் இனி உங்களை சுற்றி இருப்பவர்கள் யாராக இருக்கட்டும், மனிதர்களாகவோ வேறு ஏதாவது ஒரு ஜீவராசியாக இருந்தாலும் கூட நிச்சயமாக நாம் பிரார்த்தனை வைக்கலாம். மேலும் மேலும் இந்த கூட்டு பிரார்த்தனை மிக வலிமை பெற்றுக்கொண்டு இருக்கிறது என்பது நிதர்சன உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இந்த விதமான பிரார்த்தனைகளை நிறைவேற்றித் தரும் நம்முடைய சாயப்பாவிற்கு மிக பெரிய நன்றியை கூறிவிட்டு இன்றைய நாளுக்கான பிரார்த்தனையை பார்ப்போம். முதலாவதாக மகேஸ்வரி. இவங்களுக்கு வடை சுட்டுட்டு இருக்கும்போது ஆயில் வந்து கையில் பட்டு ஃபுல்லாக கொப்பளமாயிருச்சு. அதனால இதனால எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக பிரியா ஸ்டெஃபி. இவங்களுக்கு பாடியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிறைவேற்றி தரணும்னு சொல்லி சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக ஒரு பெண் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமாக அவங்களுக்கு உடம்புல நிறைய பிரச்சனைகள் வரும். அப்படி இருக்கும்போது சாயப்பா கூட இருந்து அவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் உடல் உபாதைகளையும் எடுத்துடணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக ரத்னாங்கி. இவங்களை வந்து ஒரு கோயிலில் பூச்சாரம் கட்டுற வேலை வந்து இருந்திருக்குது. ரொம்ப வருஷமாகவே இவங்க தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. சடனாக அந்த வேலை வந்து வேற ஒருத்தங்களுக்காக வேற ஒருத்தங்களுக்காக அந்த வேலை செய்கிறதுக்கு ஒதுக்கப்பட்டாங்க. இவங்க கிட்டேருந்து அந்த வேலையை எடுத்துட்டாங்க. அதனால இவங்களுக்கு இதே மாதிரியான வேலை கிடைக்கணும்னு சொல்லி சாயப்பா கிட்ட கோரிக்கை வச்சுருக்காங்க. நிச்சயமாக இவங்களுக்கு இதே வேலை கிடைக்கணும், இல்லைன்னா இதை விட மேலான ஒரு வேலை நிச்சயமாக கோவிலில் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம்.
அடுத்ததாக ஜெயலக்ஷ்மி, ஏழு வருஷத்துக்கு முன்னாடி உங்களோட சொந்தக்காரங்க ஒருத்தங்க ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கடன் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஏழு வருஷமாக அவங்க வந்துட்டு வட்டி கட்டிகிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் கொரோனா டைமில் வந்து அவங்களுக்கு வந்து தொழில் இல்லை, வே வியாபாரம் இல்லை, வேலை இல்லைன்னு சொல்லி அவங்களால வட்டி கட்டவும் முடியல. ஆனால் இப்போ வரைக்குமே அவங்க வந்து எந்த விதமான வட்டியும் கட்டாமல் இருக்காங்க. இது மூலமாக உறவில் ஏதாவது விரிசல் வந்துடும்னு சொல்லி ஜெயலக்ஷ்மி அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நிச்சயமாக யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு வியா வேலை பார்க்குறாங்களா இல்லை வியாபாரம் பார்க்குறாங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு இந்த கடனை அடைக்கிறதுக்கான சக்தியை கொடுத்துருக்கணும் சாயப்பா. ஏதாவது ஒரு மூலமாக காசு வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுத்துருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மூலமாக இவங்களுக்கு வர வேண்டிய காசு நிச்சயமாக வந்திருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக மஜிதா, இவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணும்னு சொல்லி ப்ரேயர் வச்சுருக்காங்க. நிச்சயமாக இவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேட்டகரியில் இவங்க எதிர்பார்த்த வேலை மிகச் சிறப்பாக கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக அதற்கான எக்ஸாம்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணி அதில் இவங்க செலக்ட் ஆகணும். செலக்ட் ஆகி எத்தனை பேர் எழுதுகிறாங்களோ அத்தனை பேர்த்துக்குமே அவங்களுக்கு வந்து தேவைப்படுற வேலைகள் கேட்டகரியில் கிடைக்கணும். ஸோ அதனால் வந்து எந்த யார் யாரெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறாங்களோ கவர்மெண்ட் ஜாபுக்காக அவங்க எல்லாத்துக்குமே இந்த இடத்துல ஒரு பொது பிரார்த்தனையாக வச்சுக்கலாம். நிச்சயமாக மஜிதான்றவங்களுக்கும் நிச்சயமாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக பத்மராணி, இவங்க வந்து ஒரு கோரிக்கையை சாயப்பா கிட்ட வச்சிருக்கிறாங்க. அது என்ன கோரிக்கைன்னு சொல்லலை. ஆனால் இவங்க எந்த விதமான கோரிக்கையை வச்சிருந்தாலும் அது நிறைவேறணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக உமா மகேஸ்வரி, இவங்க ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வேலை கிடைக்கணும், இவங்களுக்கு சூட் ஆகுற மாதிரியான ஒரு வேலை கிடைக்கணும். நிச்சயமாக வேலை இல்லாமல் எவ்வளவு கஷ்டம்ன்றது எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லா தெரியும். ஏன்னா ஒரு குடும்பத்தை எடுத்து நடத்துறதுக்கான பணம் அந்த வேலையிலேருந்து தான் வரும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அந்த வேலை இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். அதனால் இவங்களுக்கு தேடுற மாதிரியான வேலை நிச்சயமாக இவங்களுக்கு சீக்கிரமாக வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக சசிகலா, இவங்க வீடு கட்டுறதுல நிறைய தடங்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. வீடு கட்டும் பணிகள் அப்படியே நின்று கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த விதமான தடங்கள் இருந்தாலும் நிச்சயமாக சாயப்பா அந்த இடத்துல இறங்கி வேலை செஞ்சு அந்த தடங்களை எல்லாமே தகர்த்து எறிந்து அந்த வீடு மேலும் மேலும் கட்டி முடிக்க சாயப்பா கிட்ட ஒரு பெரிய வேண்டுதல் வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய கனவுகளோட வீடு கட்டிக்கிட்டு இருப்பாங்க, நிறைய அடி கஷ்டம்லாம் பட்டுட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு வேலையும் பாதியில் நிற்குதுன்னும் போது நிஜமாவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இந்த வேலை கூடிய சீக்கிரத்தில் நடந்து அந்த வீட்டில் கூடி போகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக தயாநிதி, இவங்களுக்கும் வேலை வேணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக அவங்க தேடக்கூடிய இடத்துலேருந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக விஜயலட்சுமி இவங்களுக்கு பாடி வந்து நல்லா ஹெல்த்தாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆரோக்கியமான உடம்பு இவங்களுக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட உடம்பு என்றைக்குமே ஆரோக்கியமாக இருக்கணும். அது போக இவங்களால் யாருமே வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இந்த வயசானவங்க எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் அது, நம்மளால் யாருமே கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதை தாண்டி அவங்க வந்து நம்மளோட குழந்தைங்க, அதாவது உங்களோட குழந்தைங்கதான்ற முறையில் நிச்சயமாக அவங்க உங்களை பார்த்துக்க வேண்டிய கடமை நிறையவே இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களுள் ஒருவராக சாயப்பாவும் நிச்சயமாக உங்களை பார்த்துக்குவாருன்னு சொல்லி சொல்லி இந்த ப்ரேயரை வந்து நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு உடலில் எந்த விதமான உபாதைகளும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இன்றைய நாளுக்கான பொது பிரார்த்தனைகள் முடிந்தது. நம்ம நேற்று ஜெயவாணி அம்மாவுக்கு வந்து ஒரு ப்ரேயர் வச்சுருந்தோம். குழந்தை வந்து நேற்று ஈவினிங் ஆறரை ம நேற்று மார்னிங் ஆறரை மணிக்கு, காலையில் ஆறரை மணிக்கு அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த குழந்தை வெற்றிகரமாக பிறந்து விட்டதை அவங்க அந்த குழந்தையோட ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. பையன் பிறந்திருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். நிச்சயமாக சாயப்பாவால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குழந்தையாக அது மாறும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் போற்றும்படி மிகச்சிறந்த ஒரு மனிதனாக அந்த ஒரு குழந்தை வாழும்னு சொல்லி வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே இன்றைக்கி வந்து யார் யாரெல்லாம் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறீங்க, யார் யாரெல்லாம் வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறீங்க, சின்ன வயசுலேருந்து பெரிய வயசவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சாயப்பாவோட ஆசீர்வாதங்கள் கிடைக்கணும். அவங்க தேவைப்பட்ட விஷயங்கள், ஆசைப்பட்ட விஷயங்கள், சாதிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே அவங்களோட வாழ்க்கையில் நடந்திருக்கணும். நிச்சயமாக எத்தனையோ பேருக்கு கல்யாணம் ஆகிருக்கும், எத்தனையோ பேருக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகி கல்யாணம் குழந்தை இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அவங்களோட தேவைகள் என்னவோ அந்த தேவைகளை எல்லாமே நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் எத்தனையோ வீட்டில் எவ்வளவோ சொல்ல முடியாத கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய விதமான ஒரு வேண்டுதலை இந்த இடத்துல வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் நேற்று நேற்றிலிருந்து இன்று இந்த நிமிடம் இந்த நொடி வரைக்கும் எத்தனையோ பேர் இறந்திருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே அவங்களோட ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். யாருக்காக இருந்தாலும் எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் சாயப்பா அவங்க கூட இருந்து அந்த கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.